அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஐவகை இலக்கணம் கலந்த பல்சுவை இலக்கண வினாக்கள். இன்றைக்கு 10வது வினாக்கள் தொகுதி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிஞ்சிக்குரிய பெரும்பொழுது யாவை? கூதிர்காலம், முன்பனி. நன்றாக தெரிந்து கொள்ளுங்க. கூதிர்காலம் கொடுக்கலாம் அல்லது குளிர்காலம் என்று கொடுக்கலாம். கூதிர்காலம் தாலும் குளிர்காலம் என்றாலும் ஒரே பொருள் தான். சரிங்களா? பெரும்பொழுது, கூதிர்காலம், முன்பனி. அதாவது பெரும்பொழுது என்றால் ஒரு ஆண்டின் உள்கூறுகள் 6 கூறுகளாக பிரியும். அதன்படி இரண்டு இரண்டு மாதங்களை கொண்டது. சரிங்களா? தோழி என்பவள் யார்? செவிலியின் மகள் தோழி. எப்படிங்கம்மா? இப்போ வந்து தலைவி இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய தோழி ஒருத்தி இருப்பா. சரிங்களா? இந்த தலைவி இப்ப திருமணம், தலைவனுடன் திருமணம் நடந்த பிற்பாடு இந்த தலைவி என்பவள் நற்றாயாக மாறிவிடுவாள். இந்த தோழி என்பவள் செவிலித்தாயாக மாறிவிடுவாள். இப்ப இந்த நற்றாயினுடைய மகள் இருக்கா இல்லையா, அவ தலைவியாக வருவாள். இங்க செவிலி இருக்கா இல்லையா, செவிலியினுடைய மகள் தோழியாக வருவாள். அதான் தோழி என்பவள் யார்? செவிலியினுடைய மகள். சரிங்களா? ஒரு வகையில் பார்த்தோமானால் அவளை வளர்ப்பு தாய் என்று கூறுவர். தனி ஒருவனாக நின்று எதிர்த்து வந்த வீரர்களை வெட்டி வீழ்த்திய புறத்துறை எது? ஆளெறி பிள்ளை. தோற்று ஓடுபவர் மீது வாளை ஓற்றாத பெருந்தன்மைக்குரிய வஞ்சித்துறை எது? தழிஞ்சி. அதாவது எதிரி நாட்டு வீரன் வந்து கையில் எந்த ஒரு ஆயுதமும் இல்லாமல் தோற்று ஓடுகின்றான். ஓடும்போது இந்த போரிடுகின்ற மன்னனுடைய வீரர்கள் அந்த தோற்று ஓடுகின்ற அந்த மறவர்களின் மீது எந்த ஒரு கருவியையும் செலுத்த மாட்டார்கள். அதாவது வில், வாள், வேல் முதலான எந்த கருவியும் அந்த தோற்று ஓடுபவர்கள் மீது எய்ய மாட்டார்கள். அதான் அந்த மாதிரியான ஒரு பெருந்தன்மை. அதை சார்ந்த வஞ்சித்துறை எது? தழிஞ்சி. சரிங்களா? சிறுகதை இலக்கணத்தில் முதன் முதலில் வரையறை செய்தவர் எட்கர் ஆலன் போ. நாடக இலக்கணம் முழுவதும் கூறும் நூல் எது? மதங்க சூளாமணி. எழுத்ததிகாரம் இதன் இலக்கண குறிப்பு என்ன? அன்மொழி தொகை. எப்படி? அதாவது எழுத்தினால் ஆன அதிகாரம். அப்ப எழுத்தினால் ஆன, அப்ப எழுத்தினால் என்கின்ற அந்த வேற்றுமை உருவம், அதே சமயத்துல ஆன என்கின்ற அந்த பயணம் தொட்டு வருவதனால் அதனை வந்து அன்மொழி தொகை என்று கூறுவர். தொல்காப்பியர், நன்னூலார் ஆகியோரின் சார்பெழுத்து வேறுபாடுகள் என்ன? தொல்காப்பியர் கூறுகின்ற சார்பெழுத்துக்கள் 3, நன்னூலார் கூறுகின்ற சார்பெழுத்துக்கள் 10.
சரிங்களா? கெடுப்பதும் கெட்டார்க்கு என்னும் தொடரின் இலக்கணம் என்ன? இன்னிசை அளபெடை. அதாவது ஓசை குறையவில்லை என்றாலும் இனிய இசையை நிறைவு செய்வதற்காக குறில் நெடிலாகி அளபெடுப்பது இன்னிசை அளபெடை. கெடுப்பதும் வந்தாலே சரியானதுதான், போதுமானதுதான். அந்த இடத்துல எந்த ஒரு சீரும் தலையும் தட்டவில்லை. இருந்தாலும் அந்த இனிய ஓசை கொடுப்பதற்காக இந்த குறில் வந்து நெடிலாக்கி அதன் அளபெடுத்ததன் அடையாளமாக அதனுடைய குறில் பக்கத்துல வருவது, அளபெடுத்து வருவது. சரிங்களா? மறுமொழி, மகளு முன்னிலை, குழு குறி இவை என்ன? இயற்கை அளபெடை அப்படின்னா என்னங்கம்மா? அதாவது உயிரெழுத்துக்கள் அளவெடுப்பது இயற்கை அளபெடை என்று கூறுவர். அதே சமயம் இந்த அளபெடை இருக்கு இல்லைங்களா, இது குறித்த ஒரு தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்ற. ஏன்னா வந்து சொல்லிசை அளபெடை, இன்னிசை அளபெடை இதெல்லாம் எவ்வாறு எளிதாக கண்டறிவது என்பதற்கான ஒரு சூத்திரம், ஒரு வீடியோ நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றது. அதனுடைய இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். ஏன்னா வந்து சிலர் தவறான அடையாளம் கொடுத்து பதிவுகள் இட்டு வருகின்றார்கள். சரிங்களா? மொழிக்கு முதலாக வரும் எழுத்துக்கள் எத்தனை? 22. முன் சொன்னதை பின்னரும் ஒரு காரணம் பற்றி கூறுவது எது? கூறியது கூறல். பகுபதம் பகாப்பதம் என்ற பாகுபாட்டை உணர்த்தியவர் யார்? பவணந்தி முனிவர். அதாவது நன்னூலில் நம்ம நேற்று பார்த்தோம். அதாவது தொல்காப்பியரிலிருந்து நன்னூலார் எந்த கருத்து மாறுபடுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அமைத்த இயல் என்ன அப்படின்னு பதவியல். அதுலதான் இந்த மாதிரியான ஒரு பாகுபாட்டை கொண்டு வருகின்றார் பவணந்தி முனிவர். நிலைமொழி இறுதியில் நின்ற எழுத்தோடு வருமொழி முதலில் உள்ள எழுத்தை சேருதல் என்பது புணர்ச்சி எனப்படும். அதாவது இரண்டு சொற்கள் இருக்கும், அதுல இந்த நிலை இதை வந்து முதலில் நிற்கின்ற சொல் வந்து நிலைமொழி அப்படிம்பாங்க. மொழி என்றால் சொல் என்று பொருள். இது வந்து வந்து சேருகின்ற சொல், எனவே இதனை வருமொழி என்று கூறுவார்கள். சரிங்களா? இந்த நிலைமொழியினுடைய அந்த இறுதியில் நின்ற எழுத்தோடு வருமொழியினுடைய முதலில் நிற்கின்ற எழுத்தானது இந்த இரண்டும் சேரும். இந்த இரண்டும் சேருவதன் பெயர்தான் புணர்ச்சி. சரிங்களா? ஒன்றன் தன்மையை பிரிதொன்றின் மேல் ஏற்றி சொல்லுதல் இலக்கணை. ஓரெழுத்து ஒரு மொழி என்பது எத்தனை? 42. இதுல பார்த்தீங்கன்னா குறில் எழுத்துக்கள் 2, ந து ஆகிய 2 மட்டும்தான். சரிங்களா? இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலையொலி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதனுடைய இணைப்பை இத்தனை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். அதாவது ஓர் எழுத்து ஒரு மொழி 42 தானா என்ன அப்படின்னு ஒரு ஆய்வு கூட அந்த பதிவு இருக்கும். இப்ப காரிகை என்பது கட்டளை கலித்துறை. யாப்பருங்கல காரிகை எத்தனை இயல்களை கொண்டது? 3 இயல்களை கொண்டது.
நேரசை முதலாக தொடங்கும் காரிகைக்கு ஓர் அடியில் எத்தனை எழுத்துக்கள் இடம்பெறும்? 16 எழுத்துக்கள் இடம்பெறும். அம்மா எப்படிம்மா? அதாவது அந்த ஒற்றை எழுத்துக்களை எல்லாம் நீக்கி விடுதல் வேண்டும். நீக்கிவிட்டு பார்த்தோமானால் மொத்தம் 16 எழுத்துக்கள் இடம்பெற வேண்டும். அதாவது நேரசை வந்து முதலாக தொடங்குது, முதல் சீர் இப்போ வந்து சொல்லிட்டாரு. அதாவது 4 சீர்கள் கொண்ட ஓர் அடியில இது நேரசையில தொடங்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பாடல்ல மொத்தம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஒரு அடியில வந்து 16 எழுத்துக்கள் இருக்கணும். அந்த மாதிரி 4 அடிகள் கொண்ட பாடல் அப்படின்னு சொல்லி சொன்னா 64 எழுத்துக்கள் இடம்பெறுதல் வேண்டும். சரிங்களா? எப்பயுமே பார்த்தீங்கன்னா 4 அடி கொண்ட பாடல்னா இறுதி சீர் வந்து 3 சீர்கள் கொண்டு வரும். அப்போ பார்த்தீங்கன்னா 64 எழுத்துக்கள் இருக்க வேண்டும். நன்றாக கவனிங்கள். நேரசை முதலாக தொடங்கும் ஓர் அடியில் அப்படின்னா 16 எழுத்துக்கள். 4 அடிகளிலும் என்று கேட்டால் அல்லது ஒரு பாடலில் என்று கேட்டால் 64 என்று எழுதல் வேண்டும். சரிங்களா? அடுத்து குற்றியலுகரம் ஊர்ந்து வரும் இடங்கள் எத்தனை? 6. எப்படிங்கம்மா? அதாவது வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். அடுத்தது பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்து, அதனால உயிர் தொடர் குற்றியலுகரம், நெடில் எழுத்தை தொடர்ந்து வருகின்ற உகரம், எனவே நெடில் தொடர் குற்றியலுகரம். அடுத்து ஆயுத எழுத்தை தொடர்ந்து வருகின்ற உகரம், அது ஆயுதத்தொடர் குற்றியல் உகரம். சரிங்களா? அடுத்து நாலசை சீர்கள் மொத்தம் எத்தனை? 16. எப்படிங்கம்மா? அதாவது நாலசை சீர்கள் அப்படிங்கிற பொழுது பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு சொல்ல 4 அசைகள் இடம்பெறுவது. சரிங்களா? இந்த மாதிரி இடம்பெறுவது 4 அசை சீர்கள். இப்போ உதாரணமா தேமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் 2 அசைகள் அதில் இடம்பெறுகின்றது. தேமாங்காய் அப்படின்னு சொல்லி சொன்னா 3 அசைகள் இடம்பெறுகின்றன. அந்த மாதிரி தேமாங்கனி அப்படின்னாலும் 3. இப்போ பார்த்தீங்கன்னா 4 அசை சீர்கள். அப்போ இங்க ஒரு அசை, இது ஒரு அசை, இது ஒரு அசை, இது ஒரு அசை, அப்போ 4 அசை சீர்கள். இது எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொன்னா தேமா தன்னிழல், அடுத்தது பார்த்தீங்கன்னா தேமா நறுநிழல் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் நிறை வச்சு வருவதனால தேமா நரும்பூ, தேமா தன்பூ, அதாவது தேமா தன்பூ, தேமா நரும்பூ. ஆக மொத்தம் இது 4, இது 4. அது மாதிரி தேமா தன்பூ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது ஒரு 4, தேமா நரும்பு அது ஒரு 4. ஆக மொத்தம் 16 அமையும். சரிங்களா? கனிமுன் நேர் என்பது ஒன்றாத வஞ்சி தலை. ஆமா எப்படிங்கம்மா? அதாவது வஞ்சித்தலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாலே ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. கனிமுன் நிறை வந்தால் ஒன்றிய வஞ்சித்தலை. ஏன்னா கனி தானே, அப்ப அதுக்கு முன்னால வந்து நிறை வந்துச்சு அப்படின்னாக்கும் ஒன்றி போகுதுன்னு அர்த்தம். இப்ப கனினாக்க நிறையசை இல்லையா, அதுக்கு முன்னால் நேர் வந்துடும். எனவே ஒன்றாத வஞ்சித்தலை.
சரிங்களா? இது குறித்த தனி பதிவு, அதாவது ஷார்ட்னு சொல்லி ஒரு லிஸ்ட் இருக்கும் இப்போ பிளே லிஸ்ட்டு, அதை இணைப்பை இணைக்கின்றேன். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்த எல்லாமே பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளதான் இருக்கு. சரிங்களா? கலிப்பாவிற்குரிய சிறுமை அடி எத்தனை? 4. ஓர் அடி முழுவதும் ஒரு சொல்லே வருமாறு தொடுப்பது இரட்டை தொடை. எவ்வித தொடையும் விகற்பமும் வராதபடி தொடுப்பது செந்தொடை. அதுல பார்த்தீங்கன்னா எதுகை, மோனை, இயைபு, அளபடை, முரண் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்ட அந்த மாதிரியாக பாடல் அமைப்பது செந்தொடை என்று அழைக்கப்பெறும். கலிப்பாவிற்கு உரிய ஓசை துள்ளல் ஓசை. துள்ளல் ஓசைனா எப்படி இருக்கும்? அதாவது பாடலினுடைய ஓசையானது எழுந்து இறங்கி எழுந்து இறங்கி அது போன்று கன்றுக்குட்டி துள்ளுவது போன்ற ஓசை. ஈற்றடி முச்சீராய் வருவது எது? வெண்பா. அம்மா எப்படிம்மா? அதாவது 4 அடிகள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கும் இறுதி அடி பார்த்தீங்கன்னாக்கும் 3 சீர்கள் மட்டுமே வரும். இப்போ நம்ம கூட ஒரு பாடல் பார்த்தோம், நேரசையில் தொடங்க, அதுல அதே மாதிரிதான். மகர குறுக்கத்துக்கு உரிய மாத்திரை எத்தனை? கால் மாத்திரை. அம்மா எப்படிம்மா? மகரம் அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? இம் அர்த்தம். அப்ப அது குறுகி போகுது. இந்த இம் குறுகிய மாத்திரை எத்தனை? அரை மாத்திரை. அப்ப அது குறுகி போனா எத்தனை மாத்திரை வரும்? கால் மாத்திரை தானே, இல்லைங்களா? புறப்புற வெண்பா மாலை எத்தனை படலங்களை உடையது? 12 படலங்களை உடையது. கொற்றவல்லை எந்த படலத்துடன் தொடர்புடையது? வஞ்சி என்னும் படலத்துடன் தொடர்புடையது. சரிங்களா? ஆக பல்சுவை வினாக்கள், இலக்கண வினாக்கள் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு 10வது வினாக்கள் தொகுதி நம்ம பார்த்தோம்பா. இப்ப நம்ம பார்த்த ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி வீடியோக்கள் இருக்கின்றனப்பா. அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் குறிப்பிடுங்க. அடுத்து எந்த பதிவு வேண்டும் என்பதனையும் குறிப்பிடுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.